வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நாம் மத்தேயு நற்செய்தி நிகழ்வை தொடர்ந்து கற்றுக்கொள்ளும் போது இயேசு கிறிஸ்து ஒரு கடுமையான உரையாடலுக்குள் வருகிறார். சமய தலைவர்களுடன் பேசுகிறார். இந்த உரையாடல் ஒலிவமலை போதனைக்கு வழிவகுத்து பின்பு இயேசுவின் மரணம், உயிர்த்தெழுதல், பரமேறுதல் ஆகியவற்றிற்கு வழிவகுத்தது. மத்தேயு 22ஆம் அதிகாரத்தில் இயேசு தலைவர்களுக்கு பதில் கொடுக்கிறார். சில தலைவர்கள் அவரை பார்த்து, ராயனுக்கு வரி கொடுப்பது நியாயமா என்று கேட்டார்கள். இயேசு ஒரு நாணயத்தை கேட்டார். பின்பு அவர் யாருடைய சொரூபம் நாணயத்தில் பதிக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டார். அவர்கள் ராயனுடையது என்றார்கள். ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் கொடுங்கள் என்று இயேசு கூறினார். இதன் முக்கிய கருத்து என்ன? தேவனுடைய சொரூபம் நம் மீது பதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நம்மை தேவனுக்கு கொடுக்க வேண்டும். ராயனுடைய சொரூபம் பணத்தின் மேல் பதிக்கப்பட்டிருப்பதினால் அதை ராயனுக்கு கொடுக்க வேண்டும். ராஜாவின் பணத்தை மனிதர்களிடம் தேவன் தமக்கென்று கேட்க மாட்டார். தேவன் ராயனுடையதை கேட்க மாட்டார். எனினும் ராஜா தேவனுடையதை ஒருவேளை கேட்கக்கூடும். மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில் நாம் ஒன்றை கண்டுகொள்கிறோம். அதாவது ராயனுடையதை ராயனுக்கு கொடுக்கும் ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இயேசு தம்முடைய வரியை கொடுத்தார். சில தலைவர்கள் பேதுருவிடம் வந்து, உங்களுடைய போதகர் வரி கொடுப்பாரா என்று கேட்டார்கள். இது சிரிப்பாக இருக்கிறது. பேதுரு அதற்கு பதிலாக, ஆம், அவர் வரி கொடுப்பார் என்றார். பேதுரு இயேசுவை பற்றி சொன்னது அவர் உண்மையிலே வரி கொடுப்பவர்தான் என்பதே. பின்பு இயேசு, சீமோனே, இதை பற்றி என்ன நினைக்கிறாய்? ஒரு மனிதன் ராஜாவாய் இருக்கும்போது அவனுடைய பிள்ளைகள் வரி கொடுப்பார்களோ? பேதுரு அதற்கு பிரதித்திரமாக இல்லை என்று பதிலளித்தார். தேவாலயத்திற்கு வரி கொடுக்கும் வரியை பற்றி அவர்கள் பேசினார்கள். தேவாலயம் என் பிதாவின் வீடு, எனவே நான் வரி கொடுக்க வேண்டியதில்லை என்று இயேசு கூறினார்.
இந்த சூழ்நிலையில் பேதுரு சற்று மனமடிவாகி இருக்கக்கூடும். எனவேதான் இயேசு, போய் மீன் பிடியுங்கள், அதன் வாயில் ஒரு நாணயம் இருக்கும், அதை எனக்கும் உனக்கும் வரியாக கொடு என்று சொன்னார். இயேசு இந்த சந்தர்ப்பத்தில் கட்டாயம் தேவாலய வரி கொடுக்க வேண்டியதில்லை. இயேசு தேவனாயிருந்தபடினாலே அப்பொழுது உண்மையில் வரி கொடுக்கவில்லை. மத்தேயு 22ஆம் அதிகாரம் 23 முதல் 33ஆம் வசனத்தில் இயேசு தத்துவ ஞானிகளிடம் பேசுகிறார். சமய நிறுவனங்கள் அநேக கேடுகளை விளைவித்துக் கொண்டிருந்தன. பரிசேயர்கள் பாரம்பரியங்களில் மூழ்கி போயிருந்தனர். சதுசேயர்கள் இக்காலத்து விடுதலை இறையியலாளராக இருந்தனர். சதுசேயர்கள் அற்புதங்களையோ அடையாளங்களையோ நம்பவில்லை. அவர்கள் உயிர்த்தெழுதலிலும் நம்பிக்கை கொள்ளவில்லை. உயிர்த்தெழுதல் என்பது ஒரு அசாதாரண செயல். சதுசேயர்கள் ரூத் புத்தகத்தில் நாம் கற்ற நியாயப்பிரமாணத்தை மேற்கோள் காட்டி நியாயப்பிரமாணத்தை குறித்து தர்க்கித்ததை காண்கிறோம். உபாகம புத்தகம் 25ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி, ஒரு ஸ்திரீ புருஷனை விவாகம் பண்ணி அவளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தால் சகோதரனை நோக்கி தன்னுடைய மீட்பராய் இருக்கும்படி சொல்லலாம். 7 முறை சந்தானமின்றி கணவன் இறந்து போய்விட்டான் என்று சதுசேயர்கள் சொன்னார்கள். கடைசியில் அந்த ஸ்திரீயும் இறந்து போனாள். உயிர்த்தெழுதலில் யார் அவளுடைய கணவனாயிருப்பார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, வேத வாக்கியங்களை குறித்தும் தேவனுடைய வல்லமையை குறித்தும் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். உயிர்த்தெழுதலிலே பெண் கொள்வதும் இல்லை, பெண் கொடுப்பதும் இல்லை. அவர்கள் தேவதூதர்களைப் போல் இருப்பார்கள் என்றார். மக்கள் கேள்வி கேட்கும்போது பதில் கொடுப்பது மாத்திரமல்ல, கேள்வி கேட்பவர் மீதும் அக்கறை கொள்ள வேண்டும். அவர்கள் நலனுக்கு ஏற்ப பதில் உரைக்க வேண்டும். கேள்வியின் ஆரம்பத்திற்கே இயேசு சென்று பதில் கொடுக்கிறார். வேதாகமத்தில் தேவன், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று விளம்புகிறார். இப்பொழுது தேவன் மரித்தோர்களின் தேவனா அல்லது உயிரோடு இருப்பவர்களின் தேவனா? இது எதை குறிக்கிறது என்றால், தேவன் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் என்று கூறுகிறார். அவர் கூறுவது அவர்களின் தேவனாய் இருக்கிறேன் என்பதே. இருந்தேன் என்று அவர் கூறவில்லை. காரணம், அவர் மரித்தோர்களின் தேவன் அல்ல, உயிரோடு இருக்கிறவர்களின் தேவன். இப்படியே தேவன் உயிர்த்தெழுதலை குறித்தும் கூறுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அப்போஸ்தலர்கள் உயிர்த்தெழுதலை குறித்து பேசுகிறார்கள். உயிர்த்தெழுதலின் உண்மை என்னவென்றால், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களும் உண்மையே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நம்புகிறீர்களா? இந்த யுக்தியுடன் இயேசு சதுசேயருக்கு பதில் கொடுக்கிறார். பின்பு இயேசு மத்தேயு 22ஆம் அதிகாரத்தில் வேத பண்டிதர்களுக்கு பதில் கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டில் திறமை வாய்ந்த பரிசேயர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, கற்பனைகளில் எல்லாம் பிரதான கற்பனை எது என்று கேட்டார்.
அதற்கு இயேசு, முதன்மையானதும் பிரதானதுமான கற்பனை என்னவென்றால், உன் தேவனிடத்தில் உன் முழு இருதயத்தோடு அன்பு கூறுவாயாக. அதற்கு ஒப்பான இரண்டாம் கற்பனையாதெனில், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்றார். மலை பிரசங்கத்தின் முடிவில் இயேசு கூறியது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நம்புகிறேன். நாம் கடைபிடிக்க வேண்டிய மூன்று முக்கிய அம்சங்கள் உள்ளன. நாம் நம்மையே உற்று பார்க்க வேண்டும், மேலே பார்க்க வேண்டும், சுற்றிலும் பார்க்க வேண்டும். இப்படியே நாம் கிறிஸ்துவின் பரிகாரமாக இருக்க முடியும். இயேசு போதித்ததாவது, மேலே பார்க்கும்போது தேவனை நேசிக்க வேண்டும், சுற்றிலும் பார்க்கும்போது அயலானை நேசிக்க வேண்டும், நமக்குள்ளே உற்று நோக்கும்போது நம்மை நேசிக்க வேண்டும். நம்மை நேசிக்க வேண்டும் என்று இயேசு சொல்லும்போது கண்ணாடியில் நிழலாட்டமாய் நம்மை பார்க்கிறோம். அப்படி நாம் பார்க்கும்போது நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார். இதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். இயேசு சுய மதிப்பீடு, சுய மரியாதை, நம்மை பற்றிய நல்ல எண்ணம் ஆகியவற்றை நம்மில் வளர்க்க விரும்புகிறார். இது ஒரு அழகான போதனை. இந்த அழகான போதனையை இயேசு வேத வல்லுநர்களுக்கு போதிக்கிறார். இயேசு இந்த எல்லா கோணங்களிலும் நேசிக்க சொல்கிறார். இயேசு தேவனை முற்றிலும் நேசிக்கவும் சார்ந்து கொள்ளவும் நம்மை தகுந்த அளவு நேசிக்கவும் மக்களை அளவில்லாமல் நேசிக்கவும் போதித்தார். மத்தேயு சுவிசேஷம் 23ஆம் அதிகாரத்தில் நாம் தலைமைத்துவத்தை குறித்து படிக்கிறோம். மத்தேயு 20ஆம் அதிகாரத்தில் செபதேயுவின் தாயார் தன்னுடைய மகன்கள் பரலோக ராஜ்யத்தில் பெரியவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அதற்கு இயேசு செபதேயுவின் தாயாரை பார்த்து அந்த சீசர்களை பார்த்தும், நீங்கள் ராஜ்யத்தில் பெரியவர்களாய் இருக்க விரும்பினால் சேவை செய்ய வேண்டும் என்றார். மேலும் சில காரியங்களை இயேசு இவர்களுக்கு போதித்தார். இங்குதான் இயேசுவுக்கும் அன்றைய சமய கோட்பாடுகளுக்கும் இடையே தர்க்கிப்பு உண்டாயிற்று. சமய கோட்பாடுகள் ஒரு மனிதனை ஆளுகை செய்ய முடியாது. அந்நாட்களில் யூத சமய தலைவர்கள் ரபி என்றும் பிதா என்றும் அழைக்கப்பட்டனர், போதகரே என்றும் அழைக்கப்பட்டனர். இயேசு சொல்கிறது என்னவென்றால், இந்த தலைவர்கள் சந்தை வெளிகளில் வந்தனங்களை எதிர்பார்த்தனர் என்பதே. மூன்று விதமான தடைகள் தலைவர்களுக்கு உண்டு. ஒருவரும் உங்களை ரபி என்று அழைக்காமல் இருக்கவும், பிதா என்று அழைக்காமல் இருக்கவும், போதகரே என்று ஒருவரும் ஒருபோதும் அழைக்காமல் இருக்கவும் செய்வதே உண்மையான தலைவர்களுக்கு ஏற்புடையது. கூடுமானால் தலைவரே என்றும் அழைக்கக்கூடாது. ஏனென்றால் எல்லாரும் சகோதரர்கள். ஆனால் ஒரு ரபி நமக்கு உண்டு. நம்ம எல்லாருக்கும் ஒரே பிதாவும் ஒரே போதகரும் உண்டு. நம்முடைய ரபி, நம்முடைய பிதா, நம்முடைய போதகர் தேவனே. மற்ற எல்லாரும் சகோதரர்கள் போன்று சமமானவர்கள். திருச்சபையிலே தலைமைத்துவ கோட்பாடுகள் வித்தியாசமானதாக இருக்க வேண்டும். இயேசுவுக்கு ஏற்ற தலைமைத்துவ கோட்பாடுகள் மத்தேயு 23ஆம் அதிகாரத்தில் காணப்படுகிறது. அப்பொழுதுதான் சபை சங்கத்தை விட வித்தியாசமானதாக அமையும்.
கப்பற்படை பிரதானி ஒருவரிடம் சபையின் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அவர் அந்த பணியை பெரிதும் விரும்பினார். 2 ஆண்டுகள் அவர் தேவனுடைய சேவையில் இருந்துவிட்டு அவர் சொன்ன ஒரு காரியம், சபையை போன்று நல்லதொரு இடம் இல்லை, கடற்படை நடத்துவதிலும் மேலானது என்றார். அன்பானவர்களே, சபையை நடத்துவதில் உள்ள பெரிய கஷ்டம் என்ன? திருச்சபைக்கான தலைமைத்துவத்தை வியாபார உலகிலிருந்து எடுக்கக்கூடாது. சபை வியாபாரம் அல்ல. இயேசுவின் போதனை யூத மத தலைவர்களை கடிந்து கொள்கிறதா இருக்கிறது. அக்காலத்தில் இருந்த சமய கோட்பாடுகள் இயேசுவால் தவறு என்று கணிக்கப்பட்டது. இயேசு இந்த போதனையால் சமய தலைவர்களை கடிந்து கொள்கிறார். மத்தேயு 23ஆம் அதிகாரத்தின்படி பார்க்க போனால், இயேசுவுக்கும் அக்காலத்து யூத மத தலைவர்களுக்கும் வெளிப்படையான போர் உருவாயிற்று. இந்த அதிகாரத்தில் இயேசு இந்த உலகம் முழுவதிலும் சுற்றித் திரிந்து ஒரு நபரையாகிலும் உங்களைப் போல நரகத்தின் மகனாக மாற்றுகிறீர்கள். மாயக்காரரே, பாத்திரத்தின் வெளிப்புறத்தை சுத்தம் செய்து உள்ளேயோ சுத்தம் செய்யாமல் இருக்கிறீர்கள், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை போன்று இருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். பார்வைக்கு பரிசுத்தவான்களைப் போன்று தோன்றும் சமய தலைவர்களின் இருதயத்தை இயேசு காண்கிறார். அந்த இருதயம் எல்லாவித மாயமலத்தினாலும் பாவத்தினாலும் நிறைந்திருந்தது. இயேசு அவர்களை நோக்கி மாயக்காரரே என்று கடிந்து கொள்கிறார். இந்த அதிகாரம் அன்றைய யூதய சமய தலைவர்களை சூடாக கடிந்து கொள்கிறது. எனினும் முடிவில் இயேசுவின் மன உருக்கத்தையும் காண முடிகிறது. எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டிச் சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் சோசரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த அழகிய வார்த்தைகள் இயேசுவின் இரக்கத்தை காண்பிப்பதோடு மட்டுமல்லாது வருகிற நியாயத்தீர்ப்பை குறித்தும் அரிய எச்சரிப்பாயிருக்கிறது. மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் 3 உவமைகளை கூறுகிறார். இந்த 3 உவமைகளில் இயேசு முதலாவதாக சொல்வது அவரது இரண்டாம் வருகையின் போது வெறுமையான பாத்திரங்களை நியாயம் தீர்ப்பேன் என்பதே. வேதத்திலே எண்ணெய் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாகும். புத்தியுள்ள புத்தி இல்லாத கன்னிகைகளை குறித்ததோர் உவமையை இயேசு விளக்குகிறார். புத்தியுள்ள கன்னிகைகள் தங்கள் தீவெட்டிகளில் எண்ணெய் வைத்திருந்தனர். புத்தி இல்லா கன்னிகைகளோ தங்கள் தீவெட்டிகளில் எண்ணெய் வைத்திருக்கவில்லை. எண்ணெய் வைத்திருக்காத கன்னிகைகள் பரிசுத்த ஆவியானவரை தங்கள் இருதயத்தில் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவருடைய வருகை மணவாளனுடைய வருகைக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. எண்ணெய் வைத்திராத கன்னிகைகள் புத்தியுள்ள கன்னிகைகளிடம் எண்ணெய் கேட்கிறார்கள். அவர்கள் காலம் கடந்துவிட்டது, நீங்கள் விற்கிறவர்களிடத்தில் போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள்.
அன்பானவர்களே, நம்மை கன்னிகைகளின் இடத்தில் வைத்து பார்ப்போம். புத்தியுள்ளவர்களின் பட்டியலில் இருக்கிறோமா? நாம் ஆவிக்குரியவர்களாய் இருக்கிறோமா? இயேசு பரிசுத்த ஆவியானவரை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்று விளக்கம் கொடுக்கிறார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் தொடர்ந்து கேட்க வேண்டும், தொடர்ந்து தேட வேண்டும், தொடர்ந்து தட்டவும் வேண்டும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், தேடுகிற எவனும் கண்டடைகிறான், தட்டுகிற எவனும் திறந்த கதவின் முன் நிற்கிறான் என்ற வாக்குத்தத்தமே நம்மை உற்சாகப்படுத்துகிறது. இயேசு சொல்வதை முற்றிலுமாக நம்பி கேட்டு தேடி தட்டி பெற்றுக்கொள்வோம். வெறுமையான பாத்திரங்கள் ஒவ்வொன்றின் மேலும் தேவனுடைய நியாய தீர்ப்பு வரும் என்று புத்தியுள்ள புத்தி இல்லா கன்னிகைகளின் ஓமையில் இயேசு கூறுகிறார். இரண்டாம் ஓமையும் மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் காணப்படுகிறது. அந்த ஓமை தாலந்துகளை பற்றிய ஓமையாகும். இந்த ஓமையில் இயேசு தம்முடைய வருகை வெறும் கையோடு காணப்படுபவர்கள் மீது திரும்பும் என்று போதிக்கிறார். இயேசு ஒலிவமலை பிரசங்கத்தில் ரட்சிப்பை குறித்து பேசவில்லை, மாறாக நமது சேவையை குறித்தே பேசுகிறார். தேவைக்கு ஏற்றவாறு ஊழியம் செய்ய வேண்டும். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றாதவர்கள் வெறும் கையோடு காணப்படுகின்றனர். மூன்றாவது ஓமை போதிக்கும் காரியம் வெறுமையான இருதயத்தை பற்றியுள்ளது. இயேசு பசியாயிருந்தோர், தாகமாயிருந்தோர், வஸ்திரம் இல்லாதிருந்தோர், வியாதியாயிருந்தோர், சிறைச்சாலையில் இருந்தோர் ஆகியோரை குறித்து அக்கறை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைத்தார். பசியாயிருந்தோருக்கு ஆகாரம் கொடுத்தோமா? தாகமாயிருந்தோருக்கு தண்ணீர் கொடுத்தோமா? தனிமையிருந்தவர்களுக்கு விருந்து ஓம்பினோமா? வஸ்திரம் இல்லாதோருக்கு வஸ்திரம் கொடுத்தோமா? வியாதியுள்ளவர்களை சந்தித்தோமா? சிறைச்சாலையில் உள்ளவர்களுக்கு நற்செய்தி அறிவித்தோமா? இயேசுவின் நியாயத்தீர்ப்பு நம்முடைய ஆண்டு இறுதி தேர்வு போன்றதல்ல. நியாயத்தீர்ப்பு எதை பற்றியது என்றால், இந்த ஏழை ஜனங்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு எதை செய்தீர்கள் என்பதே. சிறைச்சாலையில் உள்ள மக்களுக்கு எதை செய்தீர்கள்? தனிமையில் வாடுவோருக்கு என்ன செய்தீர்கள்? உண்மையிலே பசியாகவோ வஸ்திரம் இல்லாமலோ இருந்தவர்களுக்கு எதை செய்தீர்கள்? இந்த அடிப்படை தேவைகளை சந்திக்கிறதற்கு சிந்தித்திருக்கிறீர்களா? ஒலிவமலை பிரசங்கத்தில் இயேசுவின் வாழ்வில் எழும்பின மிக பெரிய பிரச்சனையை காண்கிறோம். யோவான் நற்செய்தி நூலை படிக்கும்போது நாம் இதனை தெளிவாக காண்போம். இயேசுவின் பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் ஆகியவைகளை நாம் பரிசுத்த வாரத்தில், பாடுகளின் வாரத்தில் தியானிக்கிறோம். இவை பெரும்பாலும் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்தேறியதாகும். இயேசுவின் மாதிரி ஜெபத்தை ஒரு போதகர் அதிகம் விரும்புகிறார். இயேசு கெத்செமனே தோட்டத்திற்கு சென்று இரத்த வியர்வை சிந்த ஜெபிக்கிறார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்குமானால் நீங்கும்படி செய்யும், ஆனாலும் என் சித்தப்படியல்ல உம்முடைய சித்தப்படியே ஆக கடவுது என்றார். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் ஆண்டவரின் ஜெபம் என்று நாம் அழைப்பது சீசர்களின் ஜெபம் என்று அழைக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கு ஆண்டவர் என் சித்தமல்ல உம்முடைய சித்தம் என்று கூறுகிறார். உண்மையிலேயே நாம் இந்த ஜெபத்தை செய்திருக்கிறோமா?
மருத்துவர் உங்களுக்கு ஒரு வியாதி இருக்கிறது என்று கூறினால், பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆனாலும் என் சித்தப்படியல்ல உம்முடைய சித்தமே செய்யப்படுவதாக என்று ஜெபிக்கிறோமா? நமக்கு பிரியமானவர்கள் நமக்காக நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு தொங்கும் வரை நாம் இந்த ஜெபத்தை போற்றவோ புரிந்து கொள்ளவோ முடியாது. உமக்கு சித்தமானால் என்று ஜெபிப்பது சரியல்ல என்று பலர் கூறுவர். ஆனால் ஒரு போதகர் அதற்கு உடன்படுவதில்லை. அவர் கூறுவதெல்லாம் நாம் ஜெபிக்கும் வகையாவது, பிதாவே, நான் இதை செய்ய விரும்புகிறேன், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆனாலும் நான் விரும்புவதல்ல, நீர் விரும்புவதுதான் என்பதே. நம்முடைய ஜெபம் கிறிஸ்துவின் ஜெபம் போன்றிருக்கிறதா? மத்தேயு நற்செய்தியில் பரிசுத்த நற்கருணையை பற்றி நாம் வாசிக்கிறோம். அது அடிப்படை கிறிஸ்தவ வாக்குறுதியாகும். அதை நாம் கர்த்தரின் பந்தி என்றும் ராபோஜனம் என்றும் அழைக்கிறோம். ஒரு போதகர் 20 ஆண்டுகளாக இராணுவ குடும்பத்தினருக்காக போதகம் செய்து கொண்டிருந்தார். இராணுவ வீரர்கள் வேலைக்கு செல்லும் போது அவருடைய படத்தை அந்த குடும்பத்தினர் அதிக முக்கிய இடத்தில் வைத்தனர். அந்த இராணுவ ஊழியர் 9 மாதங்கள் வெளியூர் சென்றிருப்பார் என்று வீட்டாருக்கு தெரியும். அப்பொழுதெல்லாம் அவருடைய படம் முன் அறையிலே முக்கிய இடத்தை வகிக்கும். ஆனால் அவர் வந்தவுடனே அது ஒரு மூலைக்கு சென்றுவிடும். தகப்பன் வீட்டில் இருக்கும்போது அந்த படத்திற்கு வேலை இல்லை. அந்த குடும்பம் அவருடைய படத்தை அவர் இருக்கும்போது தேட வேண்டியதில்லை. இயேசு போகும்போது என்னுடைய படத்தை, என்னுடைய சின்னத்தை உங்களுக்காக விட்டு செல்கிறேன் என்றார். இதுவே நற்கருணை. இயேசு போவதற்கு முன்பு தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னது என்னவென்றால், என்னை பற்றிய அடையாளத்தை உங்களுக்கு தருகிறேன் என்றார். இயேசு திரும்பவும் வரப்போகிறார். அவர் வரும் வரை நம்மிடம் ஒரு அடையாளத்தை விட்டு சென்றார். அவரை நினைவு கூர்ந்து அவர் வரும் வரை நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். இயேசு தம்முடைய சீசர்களுடன் பஸ்காவை ஆசரிக்கும் போது தம்முடைய சீசர்கள் தம்மை பற்றிய காரியங்களை சுவிசேஷத்தில் பதியச் செய்ய போகிறார்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். உலகத்திற்கு வார்த்தையினால் அவரை பற்றிய காரியங்களை படம் பிடித்து சீசர்கள் காட்டும் போது அவர் சிலுவையை எடுத்து கூறினார். அதோ அந்த சிலுவை, நான் திரும்பவும் வரும் வரை நினைவு கூறப்பட வேண்டும் என்றார். சிலர் இயேசு சிலுவையில் மரித்ததை விரும்பாமல் உயிர்த்தெழுதலை மட்டுமே விரும்புவார்கள். இயேசு சிலுவையில் என்னை நினைவு கூறுங்கள் என்றார். அவர் அவ்வாறே நினைக்கப்பட வேண்டும் என்பதனால் அல்ல, அதுவே ரட்சிப்பின் அடிப்படையாகும். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் பந்தியை சுற்றிலும் உட்கார்ந்திருக்கும் போது ஏற்பட்ட காட்டிக் கொடுக்கும் படலத்தை சற்று நினைவு கொள்வோம்.
அந்த காட்டிக் கொடுத்தல் யூதாசினால் மாத்திரம் ஏற்படவில்லை. பேதுருவும் அவரை புறக்கணித்தார். அவர் கைது செய்யப்படும் போது அவரை விட்டு எல்லாரும் விலகிவிட்டார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏற்கனவே அவரை சுற்றிலும் இருந்தவர்கள் மரண பயத்தினால் பீடிக்கப்பட்டிருந்தனர். உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று இயேசு சொன்னார். அவர்கள் எல்லாரும் மிகவும் பயந்திருந்தனர். நானோ நானோ நானா உம்மை காட்டிக் கொடுக்கப் போகிறேன் என்று ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டிருந்தனர். பேதுரு தம்மை குறித்து உயர்வாக பேசிக் கொண்டிருந்தார். அவ்வாறு பேசுகிறவர்களை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் காண்கிறபடி பேதுருவே அவரை 3 முறை மறுதளித்தார். ஆனாலும் எல்லாரும் அவரை கைவிட்டு விட்டார்கள். சபையின் மக்கள் ஒருவரும் சிலுவையின் அடியில் காணப்படவில்லை. சிலுவையை அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்த பின்போ சபை வளர ஆரம்பித்தது. நற்செய்தி நூல்களை வாசிக்கும் போது இயேசுவின் சிலுவை பாடுகளை மட்டுமே அவர்கள் விவரிக்கவில்லை. வார்த்தைகளில் மட்டுமே சிலுவையை பற்றி கூறியுள்ளனர். அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் என்றே எழுதப்பட்டுள்ளது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான் ஆகியோர் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் என்றே எழுதுகின்றனர். இது அவர்களுடைய சுருக்கி கூறும் தன்மையை குறிக்கிறது. இந்த சில வார்த்தைகள் சுருக்கமாக இயேசுவின் பாடுகளை குறித்து கூறுகிறது. இப்படி சுருக்கி கூறுவது அவருடைய சிலுவையின் முக்கியத்துவத்தை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் இயேசுவின் மரணம் விவரிக்கப்பட்டுள்ளது. ஏசாயா 53ஆம் அதிகாரத்திலும் 22ஆம் அதிகாரத்திலும் அது கொடுக்கப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டின் நிருபங்களில் அவருடைய மரணத்தை குறித்து கூறப்படுகிறது. எனினும் நற்செய்தி நூல்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் என்றே கூறுகின்றது. அவரை சிலுவையில் அறைந்தார்கள் என்பது முக்கியமல்ல. ஏனென்றால் அவரோட கூட இன்னும் சிலரை சிலுவையில் அறைந்தார்கள். அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் என்பதே முக்கியம். யார் அவரை சிலுவையில் அறைந்தார்கள்? ரோமர்களா? இல்லை யூதர்களா? ரோமர்களும் அல்ல, யூதர்களும் அல்ல என்று நாம் வேதாகமத்தை படிக்கும்போது அறிந்து கொள்ளலாம். பிதாவாகிய தேவனே என்று நாம் ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனோ அவரை நொறுக்க சித்தமாகி என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனே தமது ஆத்துமாவை நமக்கு பிராயசித்தமாய் பலி கொடுத்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனையே தந்து இந்த உலகத்தையே நேசித்தார். நம்முடைய பாவத்திற்காக தேவன் தமது குமாரனை சிலுவையில் பலியாக்கினார். இயேசு சிலுவையில் பலியான போது கிறிஸ்தவம் செற்றது என்று எண்ணியிருக்கலாம். சபையின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாக அவருடைய உயிர்த்தெழுதல் வரைக்கும் இருந்தது. பின்னர் இயேசுவின் உயிர்த்தெழுதல் அவரை பின்பற்றியவர்களை எவ்வாறு உற்சாகப்படுத்தியது? இயேசு சிலுவையில் நீதிமானிலும் மேலானவராக மரித்தார். அது எப்படி நமக்கு தெரியும்?
அவருடைய நற்சாட்சியும் உயிர்த்தெழுதலுமே சான்று. இந்த தேவாலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே எழுப்புவேன் என்றார். அது இயேசுவின் சரீரத்தை குறிக்கிறது. அதனாலேயே யோவான் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு உயிர்த்தெழுதலை குறித்தும் வேத வாக்கியங்களை குறித்தும் சீஷர்கள் நினைவு கூர்ந்ததை குறிப்பிடுகிறார். சங்கீதம் 16ஆம் அதிகாரத்திலிருந்து பெந்தேகோஸ்தே நாளில் பேதுரு பிரசங்கம் பண்ணினார். இந்த வசனங்களில் இயேசுவின் மரணமும் உயிர்த்தெழுதலும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனாலேயே இயேசுவின் உயிர்த்தெழுதல் சீஷர்களை உற்சாகமூட்டியது. வேதாகமத்திலே இயேசுவின் மரணமும் உயிர்த்தெழுதலும் கொடுக்கப்பட்டிருப்பதே விசுவாசிக்கு நற்செய்தியாகும். இயேசுவின் மரணத்தோடு வேதாகமம் முற்று பெறவில்லை. அதற்கு 2 உண்மைகள் உண்டு. பெரும்பாலும் புதிய ஏற்பாட்டு புத்தகங்களிலே மரணமும் உயிர்த்தெழுதலும் குறிப்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. உன்னத உத்தரவாதத்தை நாம் அவருடைய உயிர்த்தெழுதலின் போது பெற்றுக்கொண்டோம். இயேசு கிறிஸ்து பாடுபட்ட பின் கலிலேயாவுக்கு போவதாக வாக்கு பண்ணினார். நம்மில் யாரேனும் மரிக்கப் போகும்போது இந்த இடத்தில் உங்களை சந்திப்பேன் என்று வாக்குறுதி கொடுப்போமா? இயேசுவோ 3 நாளைக்கு பின்பு உங்களுக்கு முன்னே போவேன் என்று வாக்கு பண்ணினார். இயேசு அநேக ஜனங்களை நோக்கி கலிலேயாவிலே உங்களை சந்திப்பேன் என்றார். எனவே உயிர்த்தெழுந்த பின்பு அவர்கள் கலிலேயாவுக்கு சென்றனர். ஏறக்குறைய 500 பேர் கலிலேயாவிலே இயேசுவை சந்தித்தார்கள் என்று குறிப்பு ஒன்று கூறுகிறது. இந்த முறை முதல் முறையல்ல. இதற்கு முன்பே இயேசு தம்மை உயிருள்ளவராக காண்பித்தார். ஆனால் இயேசு அவர்களுக்கு இந்த பெரிய உத்தரவாதத்தை கொடுத்திருந்தார். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்றார். அப்போஸ்தல நடபடிகள் அவர்கள் போய் சீசர்களாக்கி ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களுக்கு உபதேசித்து வந்தனர் என்று கூறுகின்றது. இயேசுவை பின்பற்றினவர்கள் பெரியதோர் உத்தரவாதத்தை நிறைவேற்றினர். அதை சரித்திர புத்தகமாகிய அப்போஸ்தல நடவடிக்கைகளில் நாம் படிக்கிறோம். இந்த பெரியதோர் பொறுப்பை நாம் பார்க்கும்போது 4 முக்கிய காரியங்களை கவனிக்க வேண்டும். ஒன்று, சீசராக்கங்கள். அடுத்த 3 காரியங்கள் செல்லுதல், ஞானஸ்தானம் கொடுத்தல், போதித்தல். செல்லும்போது, ஞானஸ்தானம் கொடுக்கும்போது, போதிக்கும் சமயங்களில் சீசராக்குங்கள். ஒன்றுமில்லாமைக்கு ஏதோவென்று சொல்லி சுவிசேஷத்தை பரப்பிட முடியாது. இதோ ஆயுள் காப்பீட்டு கழகம் இங்கே இருக்கிறது, இரு உலகிலும் உங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளலாம் என்று பறைசாற்றிவிட முடியாது. நம்முடைய நோக்கம் இயேசுவுக்காக சீசர்களை உருவாக்குவது. சீசத்துவத்தின் விலைக்கிரயம் என்ன?
அன்பானவர்களே, இது ஒரு அர்ப்பணிப்பு. வெளியே சென்று ஒன்றுமில்லாமைக்கு ஏதோவென்று சொல்லி நாம் மற்றவர்களை சீசர்களாக மாற்ற முடியாது. செல்லுங்கள், ஞானஸ்நானம் கொடுங்கள், போதியுங்கள். சீசராக்குவதன் மூலம் நாம் மக்களை வேதத்திற்குள் வாழ வைக்கிறோம். விசுவாசம் கேள்வியினாலே வருகிறது. இது சபைக்கான பெரிய பொறுப்பு ஆகும். அன்பானவர்களே, இயேசு சபைக்கு கொடுத்துள்ள பெரிய பொறுப்பு புறப்பட்டு சென்று போதித்து ஞானஸ்நானம் கொடுங்கள் என்பதே ஆகும். இந்த பணியை நாம் இன்று நிறைவேற்றுகிறோமா? இந்த பணியில் என்னுடைய பொறுப்பு என்ன என்று நாம் சிந்தித்திருக்கிறோமா? இன்றே தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். உலக மக்களை இயேசுவின் சீசர்களாக மாற்றுவோம்.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.